வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்காங்களே, அவங்க கிருஷ்ணகிரி மாவட்ட குழந்தைகள் நல குழுவிடம் விஜய் மேலே ஒரு புகார் கொடுத்துருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. விஜய் கிட்ட விசாரணை நடத்தி சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி, திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அதனுடைய தலைவர் வேல்முருகன் என்ன கம்ப்ளைண்ட் தெரியுமா? அவர் இந்த 10th 12th எக்ஸாமினேஷனில் நல்ல மதிப்பெண் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்கள நேரடியாக கூப்பிட்டு பாராட்டுவார். அந்த நிகழ்ச்சி வருஷ வருஷம் அவர் நடத்திக்கு இருக்காரு. அந்த நிகழ்ச்சியில் மாணவிகளை அனுமதியின்றி தொடுவது போன்ற செயலில் அவர் ஈடுபடுறாரு, அதனால் அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. விஜயுடைய பாலிடிக்ஸில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னாலும் அவருடைய வே ஆஃப் பாலிடிக்ஸ் இருக்குல்ல, திமுக மாதிரியே விஜய் அரசியல் நடத்திக்கு இருக்காரு. திமுக கண்மூடித்தனமாக சென்டர் கவர்மெண்ட்டை பாஜகவை எதிர்க்கிறாங்களே, அதே தான் திமுக மாதிரியே விஜயும் பண்ணிக்கு இருக்காரு. அதனால அவருடைய வே ஆஃப் பாலிடிக்ஸில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் இது மாதிரியான குற்றச்சாட்டெல்லாம் ஏற்க முடியாது. மாணவ மாணவிகளை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக நல்ல மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளை கூப்பிட்டு பாராட்டுறாரு. அப்போது ஒரு புகைப்படம் எடுத்துக்கிறாங்களே, ஃபேமிலியோட விஜய் கிட்ட வந்து புகைப்படம் எடுத்துக்கிறாங்க. அப்போது விஜய் பார்த்தீங்க அப்படின்னா தோளில் கை போடுறது இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். ஸோ இதுக்கு வந்து அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த புகார் கொடுக்கறதெல்லாம் டெஃபினட்டாக அருவருக்கத்தக்கதாக நான் வந்து பார்க்குறேன். ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை ஏன் இவ்வளவு காம்ப்ளிகேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக், எதுக்கெடுத்தாலும் திமுக காங்கிரஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதானி அம்பானிக்கு எதிராக பேசுவாங்க, பாஜகவோட அதானியை லிங்க் பண்ணி விமர்சனம் பண்ணுவாங்க. இப்போ ஒரு புகைப்படம் வெளிவந்திருக்கு. இந்த புகைப்படத்தில் இருக்கிறது யார் தெரியுமா? ஹிமாச்சல் பிரதேச முதலமைச்சர். ஹிமாச்சல் பிரதேசத்தில் காங்கிரஸ் உடைய ஆட்சி நடக்குது. காங்கிரஸ் முதலமைச்சர் சுக்விந்தர் சுக்கு அவர்கள் அந்த புகைப்படத்தில் இருக்கிறது. அவருடைய தலையில பார்த்தீங்கன்னா ஒரு கேப் போட்டிருக்காரு. அவர் மட்டும் கிடையாது, கூட இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸு, அதிகாரிகள் எல்லாமே ஒரு கேப் போட்டிருக்காங்க. இது எப்போ எடுக்கப்பட்ட புகைப்படம் அப்படின்னா, சுற்றுச்சூழல் தினம் வந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படம். அந்த கேப்பில் யாருடைய பேர் எழுதப்பட்டிருக்கு? அதானியுடைய பேர் எழுதப்பட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பாஜகவுடைய அமைச்சர்களோ இல்லை பிரதமர் மோடியோ அதானியுடைய பேர் பொறிக்கப்பட்ட ஒரு கேப்பை போட்டிருந்தா திமுக காங்கிரஸ் எப்படி பாலிடிக்ஸ் பண்ணியிருப்பாங்க? ஆனால் காங்கிரஸ் பாருங்க, கேப்பில் அதானியுடைய பேர் எழுதப்பட்ட கேப் போட்டிருக்காங்க. கம்யூனிஸ்ட் ஆட்சி நடத்தக்கூடிய கேரளாவில் பார்த்தீங்கன்னா அதானி போர்ட்டு தான் விழிஞம் துறைமுகத்தை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது இந்தி கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் அதானி அம்பானியோட வர்த்தகம் வச்சுக்கலாம், MOU sign பண்ணிக்கலாம். இதுவே பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம் அப்படின்னா அதானிக்கே பிஸ்னஸை கொடுக்குறாரு மோடி, அம்பானிக்கே கொடுக்குறாரு அப்படின்னு திமுக காங்கிரஸ் இதை வச்சு அரசியல் பண்ணுறீங்களே அப்படின்னு இப்போ ஒரு டிபேட் நடந்துக்கு இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் ஒரு ஷாக்கிங் வீடியோ வெளிவந்திருக்கு. என்ன வீடியோ அப்படின்னா, ஆர்ஜேடி உடைய தலைவர் லாலு பிரசாத் யாதவ் இருக்கார்ல, அவரை நேரடியாக சந்தித்து பூங்கொத்து கொடுத்து புகைப்படம் எடுக்கிறாங்க. அவர் பார்த்தீங்க அப்படின்னா அவர் பாட்டுக்கு உட்காந்துருக்காரு, பூங்கொத்தை வாங்க கூட மாட்டாரு, தொடக்கூட மாட்டாரு. அந்த புகைப்படம் எடுக்க வந்திருக்காங்கல்ல, அவங்களுடைய மூஞ்சியை கூட பார்க்காம காலு மேல காலை போட்டுட்டு அவர் பாட்டுக்கு உட்காந்துருக்காரு. நாட்டை ஆளக்கூடிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் அவருடைய காலில் யாராவது விழுகிறாங்க அப்படின்னா, பாஜகவுடைய பொதுக்கூட்டம் நடக்குதுன்னா யாராவது டக்குன்னு மோடியுடைய காலில் விழுகிறாங்க அப்படின்னா அவர் டக்குன்னு அவர் அவங்களுடைய காலில் விழுந்துடுறாரு. அவ்வளவு சிம்பிளா இருக்காரு மோடி. யார் வந்து புகைப்படம் எடுத்தாலும் சிரிக்கிறாரு. ஸோ நாட்டை ஆளக்கூடிய பாரத பிரதமர் மோடியே இவ்வளவு எளிமையாக இருக்கிறாரு. ஆனால் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியுடைய தலைவர் பாருங்க, ஒரு மரியாதை கொடுக்கறது இல்லையா? ஆசையாக தானே புகைப்படம் எடுக்க வராங்க, அவர் பாட்டுக்கும் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு அப்படின்னு ஒரு பெரிய டிபேட் நடந்துக்கு இருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ஈஞ்சம்பாக்கம் இருக்கு பார்த்தீங்களா, செங்கல்பட்டு கிட்ட. அந்த ஈஞ்சம்பாக்கம் சிக்னல்ல ஒரு கார் நின்னுக்கு இருக்கு. காருக்குள்ள ஒரு விஐபி உட்காந்துருக்காரு. அதை யார் அந்த விஐபி அப்படிங்கிறத ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட், ஒரு பள்ளி மாணவன், ஒரு 4வது 5வது தான் படிப்பான் போல. அவனுக்கு வந்து தெரிஞ்சிருது யார் உள்ள உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போய் எப்படியாவது ஹேண்ட் ஷேக் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து போறான். காரு சிக்னல்ல நின்றுக்கு இருக்கு. அந்த பையன் போகக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு கிரீன் சிக்னல் விழுந்துருது. அந்த காரு மூவ் ஆக ஆரம்பிச்சிருது. அந்த காருக்குள்ளே இருந்த விஐபி அந்த பையன் ஆசாசையாக வரான் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறாரு. உடனே காரை நிப்பாட்டி விண்டோவை வந்து ஓப்பன் பண்ணுறாரு. உள்ள யார் தெரியுமா இருக்கிறது? அண்ணாமலை இருக்காரு. அண்ணாமலை அவர்கள் அந்த பையனுக்கு ஹேண்ட் ஷேக் பண்ணி தான் வைத்திருந்த சாக்லேட் இருக்குல்ல, அந்த சாக்லேட்டை கொடுத்து பார்த்து போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. அந்த வீடியோ சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. ஒரு 4வது 5வது படிக்கக்கூடிய அண்ணாமலை ஒரு சினிமா பிரபலமாக இருந்தால் இது மாதிரி சின்ன பசங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ விஜய நிறைய பேருக்கு தமிழ்நாட்டில் குழந்தைகளுக்கெல்லாம் தெரியுது அப்படின்னா அவர் ஒரு ஆக்டர். ஆனால் பொலிட்டீஷியனை ஒரு குழந்தைக்கு அவ்வளவா தெரியுமா அப்படிங்கிறது டவுட்டு தான். அதையும் தாண்டி அவர் ஃபேமஸ் ஆகிருக்கணும். ஒரு 4வது 5வது படிக்கக்கூடிய பையன் டிராஃபிக்கில் கரெக்டாக அண்ணாமலை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி போய் ஹேண்ட் ஷேக் பண்ண போகிறான்ல, இதுதான் ஆர்கானிக் சப்போர்ட் அப்படிங்கிறது. ஆனால் அண்ணாமலையை பிடிக்காதவங்க அண்ணாமலை ஏதோ வாரூமை வச்சு நடத்திக்கு இருக்காரு, அண்ணாமலைக்கு வரக்கூடிய வரவேற்பெல்லாம் வாரூம்ல இருந்து வரது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க. திமுக, அதிமுக, maridhas இவர்கள்லாம் ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க. ஏன் மதுரையில் அண்ணாமலையுடைய பேரை உச்சரித்த உடனேயே பயங்கரமான ஒரு ஆரவாரம் வந்துச்சுல, அதுவே வாரூமுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுகலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 4வது 5வது படிக்கக்கூடிய ஒரு பள்ளி மாணவன் அந்த அளவுக்கு அன்பு அண்ணாமலை மேலே செலுத்துறாரு அப்படின்னா அதெல்லாம் இந்த லாஸ்ட் 3 இயர்ஸில் அண்ணாமலையுடைய பெர்ஃபார்மன்ஸுக்கு கிடைத்த வெற்றியாக நான் பார்க்குறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.